உங்களையும் என்னையும் மீட்க வருவேன் என்று இயேசு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். அல்லேலூயா. ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் ஏழு எட்டு ஒன்பது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது, அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது, தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது. எது? சபை நீக்கப்பட்டாதான் அந்திகிறிஸ்துவின் ஆட்சி வரும். இப்போ அந்திகிறிஸ்துவின் ஆட்சிக்கான ஆரம்பம் வந்துடுச்சுன்னா சபை நீக்கப்படுகிற காலம் வந்து விட்டது என்று அர்த்தம். இப்ப நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடக்க வேண்டிய அடுத்த மிக முக்கியமானது, இந்த காலகட்டத்தில் மிக முக்கியமான ஒரு வேலையை கர்த்தர் செய்ய சொல்லுகிறார். நல்ல கவனிங்க, இந்த காலகட்டத்தில் மிக முக்கியமான வேலையை கர்த்தர் செய்ய சொல்றார். என்ன செய்ய சொல்றாரு? ஒரு தடவைக்கு மூணு தடவை ஆண்டவர் சொல்றாரு யோவேல்ல மட்டும். வாசிங்க, யோவேல் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிங்க.
அந்த நாளின் நிமித்தம் ஐயோ, கர்த்தருடைய நாள் சமீபமாய் இருக்கிறது.
கர்த்தருடைய நாள் சமீபமாய் இருக்கிறது,
அது சங்காரம் போல சர்வ வல்லவரிடத்திலிருந்து வருகிறது
அது சங்காரம் போல சர்வ வல்லவரிடத்திலிருந்து வருகிறது.
வருகிறது.
ஃபர்ஸ்ட் ஒன்னு பதினஞ்சு சொல்லுது, கர்த்தருடைய நாள் சமீபமாய் இருக்கிறது. ரெண்டாவது வாசிங்க, யோவேல் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிங்க.
சீயோனிலே எக்காளம் ஊதுங்கள், என் பரிசுத்த பர்வதத்திலே எச்சரிப்பின் சத்தமிடுங்கள். தேசத்தின் குடிகளெல்லாம் தத்தளிக்க கடவர்கள், ஏனெனில் கர்த்தருடைய நாள் வருகிறது, அது சமீபமாய் இருக்கிறது.
ரெண்டாவது கர்த்தருடைய நாள் வருகிறது, அது மூணாவது வாசிங்க, இரண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிங்க.
கர்த்தர் தமது சேனைக்கு முன் சத்தமிடுவார், அவருடைய பாளையம் மகா பெரிது, அவருடைய வார்த்தையின்படி செய்கிறதற்கு வல்லமை உள்ளது. கர்த்தருடைய நாள் பெரிதும் மகா பயங்கரமாயிருக்கும், அதை சகிக்கிறவன் யார்?
ஒரே ரெண்டு அதிகாரத்துல மூணு தடவை கர்த்தருடைய நாள் வருது, கர்த்தருடைய நாள் வருது, கர்த்தருடைய நாள் வருதுன்னு கர்த்தர் சொல்றார். கர்த்தருடைய நாளை குறித்து நமக்கு தெரிஞ்சிருக்கிறது என்ன? நம்மளை பொறுத்த வரைக்கும் கர்த்தருடைய நாள்னா என்ன? ரகசிய வருகைன்னு சொல்லிடுவோம். ஆனா பைபிள்ல கர்த்தருடைய நாளை குறித்து ரகசிய வருகைன்னு சொல்லல. வாசிங்க, ரெண்டு பேதுருவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்க.
கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும்.
கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும்.
அப்பொழுது வானங்கள் மடமடவென்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம், பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போம்.
கர்த்தருடைய நாள் திருடன் வருகிற விதமாய் வரும். அப்ப திருடன் வருகிற மாதிரி வர்றதுதான் கர்த்தருடைய நாள்னா, அவர் எப்ப திருடனை போல வராருன்னு வெளிப்படுத்துற விசேஷம் சொல்லுது பாருங்க. வாசிங்க, வெளிப்படுத்துற விசேஷம் பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிங்க.
இதோ திருடனை போல் வருகிறேன்,
இதோ திருடனை போல் வருகிறேன்.
தன் மானம் காணப்படத்தக்கதாக நிர்வாணமாய் நடவாதபடிக்கு விழித்துக் கொண்டு தன் வஸ்திரங்களை காத்துக் கொள்கிறவன் பாக்கியவான்.
இது என்னைக்கு சொல்றார் தெரியுமா? அடுத்த வசனம்
அப்பொழுது எபிரேயு பாஷையிலே அர்மகெதோன் என்னப்பட்ட இடத்திலே அவர்களை கூட்டி சேர்த்தான். ஏழாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை ஆகாயத்தில் ஊற்றினான்.
இதான் அருமைதான் பகிரங்க வருகையை பத்தி தான் அங்க சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தருடைய நாள் திருடன் வருகிற விதமாய் வரும். அப்ப கர்த்தருடைய நாள் வருது வருது வருதுன்னு சொன்னா கர்த்தருடைய நாள் பத்தி ஆண்டவர் பேசிக்கிட்டே இருக்கிறார். வரப்போது வரப்போதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறார். இது பகிரங்க வருகையை பத்தினதான வசனம். அப்போ இவைகளுக்கு நடுவுல தான், இதுக்கு முன்னாடி தான் சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் நடக்கணும். நாம் எல்லாம் புறப்பட்டு போகிறது சம்பவிக்கணும். இந்த கர்த்தருடைய நாள் என்பது பகிரங்க வருகைனா சபை எடுத்துக்கொள்ளப்படுதலை பத்தி பைபிள்ல இருக்கா? அதை பத்தி ஆண்டவர் சொல்லியிருக்கிறாருன்னா வாசிங்க. யோவேல் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிங்க.
ஜனத்தை கூட்டுங்கள், சபையை பரிசுத்தப்படுத்துங்கள், முதியோரை சேருங்கள், பிள்ளைகளையும் பாலுண்கிற குழந்தைகளையும் கூட்டுங்கள். மணவாளன் தன் அறையையும் மணவாட்டி தன் மறைவை விட்டு புறப்படுவார்களாக
மணவாளன் தன் அறையையும் மணவாட்டி தன் மறைவை மறைவையும் விட்டு புறப்படுவார்களாக.
புறப்படுவார்களாக.
அப்ப கர்த்தருடைய நாள் அன்னைக்கு புறப்படுறாங்களான்னு கேட்டீங்களா? இல்ல. அடுத்த அதிகாரம் வாசிங்க, மூன்றாம் அதிகாரம் பதினாலாவது வசனம் வாசிங்க.
நியாய தீர்ப்பின் பள்ளத்தாக்கிலே ஜனங்கள் திரள் திரளாய் இருக்கிறார்கள். நியாய தீர்ப்பின் பள்ளத்தாக்கிலே கர்த்தரின் நாள் சமீபமாய் இருக்கிறது.
அப்ப மூணாம் அதிகாரம் வரைக்கும் கர்த்தருடைய நாள் வரல. ஒன்னாம் அதிகாரத்துல கர்த்தருடைய நாள் வருதுங்கிறாரு, ரெண்டாம் அதிகாரத்துல கர்த்தருடைய நாள் வருதுங்கிறாரு, மூணாம் அதிகாரத்திலையும் கர்த்தருடைய நாள் வருதுன்னு தான் சொல்றாரு. ஆனா நடுவுல ரெண்டு பதினாறுல வசனம் தெளிவா சொல்லுது. எவ்வளவு அழகா ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, ஜனத்தை கூட்டுங்கள், சபையை பரிசுத்தப்படுத்துங்கள். இங்க பாருங்க, நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த இடத்துல எங்கேயுமே சபையை பத்தி கர்த்தர் பேச மாட்டார். எல்லா யுத்தம் இதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்பாரு. ஒரு எண்ணி முடியாத பலத்த ஜாதி வருகிறது. அது ரெண்டாம் அதிகாரத்துல நாலாவது வசனத்தை வாசிச்சு பாருங்களேன். ஒரு பெரிய காரியம் வருது, அது பலகணி வழியாய் நுழையும், யுத்தத்தை பத்தி பேசுறார். அதுக்கு நடுவுல திடீர்னு ஆண்டவர் வார்த்தை சொல்றாரு, ஜனத்தை கூட்டுங்கள், சபையை பரிசுத்தப்படுத்துங்கள். என்ன காரணம்? மணவாளன் தன் அறையையும் மணவாட்டி தன் மறைவையும் விட்டு புறப்படுவார்களாக. இதுக்கு நடுவுல சபை என்பது, மணவாட்டி என்பது புதிய ஏற்பாட்டை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை. பழைய ஏற்பாட்டுல மணவாட்டி சபை என்று எதை சொன்னாலும் எல்லா இடத்திலும் புதிய ஏற்பாட்டை பத்தி மட்டும்தான் இருக்கு. இஸ்ரவேல் ஜனங்களை மணவாட்டின்னு ஆண்டவர் சொல்லவே இல்லை. நம்மளதான் கர்த்தர் மணவாட்டின்னு சொல்லியிருக்கிறார். ஏன் திடீர்னு இந்த இடத்துல நடுவுல மணவாளன் தன் அறையையும் மணவாட்டி தன் மறைவையும் விட்டு, எந்த மறைவு? உன்னத பாட்டு சொல்லுது, கன்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்கி இருக்கிற என் புறாவே உன் முகரூபத்தை காண்பி. எது மறைவு? கன்மலையின் வெடிப்பு, சிகரங்களின் மறைவிடம். அந்த மறைவை விட்டு மணவாட்டி புறப்படுவார்களாக. அதான் சொல்றாரு, புறாவே உன் முகரூபத்தை காண்பி. இப்ப இதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் சம்பவிக்கும் போது கர்த்தருடைய நாள் சமீபம் சமீபம்னு சவுண்ட் வந்துகிட்டே இருக்குமா? அப்படி ஒரு சவுண்டு தான் இதுவும். சவுண்ட் கொடுத்துட்டே இருக்கும் போது நடுவுல திடீர்னு ஆண்டவர் சொன்னாரு, சபையை கூட்டு, ஜனத்தை பரிசுத்தப்படுத்து. ஏன்? மணவாளன் வருகிறார், மணவாட்டி புறப்பட்டு போக போகிறார்.
மிக தெளிவாய் வசனம் அங்க இருக்கு. இப்ப நம்ம கண்ணுக்கு முன்னாடி இந்த யுத்தம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த யுத்தத்தின் முடிவுல அந்திக்கிறிஸ்துவின் ஆட்சி ராஜ்யம் எழும்பி வரும். அதுக்கு அடுத்து அதை ஒட்டி அவன் ஆட்சி பண்றதுக்கு முன்னாடி உங்களையும் என்னையும் மீட்க வருவேன் என்று இயேசு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். அல்லேலூயா. வசனம் தெளிவா சொல்லுது, ஜனத்தை கூட்டுங்கள், சபையை பரிசுத்தப்படுத்துங்கள். அப்ப சபை எதுக்கு கூடி வரணும்? பரிசுத்தமாவதுக்கு கூடி வரணும். இப்ப கடைசி காலத்துல சபையை எதுக்கு கூட்ட சொல்லிட்டாங்க? பல இடத்துல சபை அரசியல் கூட்டமாய் மாறிடுச்சு. பல இடத்துல சபை கொள்ளையர் கூடாரமா மாறிடுச்சு. பல இடத்துல சபை ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமா மாறிடுச்சு. பல இடத்துல சபை ஆணும் பெண்ணும் கையை பிடிச்சி ஆடுற இடமா மாறிடுச்சு. ஆனா வேதம் சொல்லுது, சபையை கூட்டுங்கள், ஜனத்தை கூட்டுங்கள், சபையை பரிசுத்தப்படுத்துங்கள். ஏன்? அந்த மணவாட்டியை மீட்கிற மணவாளன் வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார். அதற்கான அடையாளம் எல்லாம் மிக தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. கர்த்தருடைய நாள் மிக சமீபம்னு யூதர்களுக்கு பகிரங்க வருகை எல்லாம் சொல்லிட்டே இருக்கிறாங்க. அடையாளம் நடக்குது. எகிப்துக்கு எண்ணெய் போயிருச்சு, அங்கே காற்றை மேய தொடங்கியாச்சு, இஸ்ரவேலர் திரும்பி வந்தாச்சு, அக்கிரமம் மிகுதியாக தொடங்கிருச்சு. இயேசு சொன்ன எல்லா அடையாளமும் துல்லியமா நடந்துகிட்டே இருக்குது. இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. திடீரென்று ஒரு நாள் மணவாளன் தன் அறையிலிருந்து, பரலோகத்திலிருந்து, மணவாட்டி தன் மறைவிலிருந்து, கன்மலை வெடிப்பின் மறைவிலிருந்து புறப்பட்டு போக போகிறாள். எந்த மணவாட்டி போவா தெரியுமா? பரிசுத்தமுள்ள மணவாட்டி புறப்பட்டு போவாள். ராஜகுமாரத்தி உள்ளார பூரண மகிமை உடையவள், பரிசுத்த அலங்காரத்துடனே அவரை தொழுது கொள்ளுங்கள். சபை கடைசி காலத்தில் மாயையான காரியங்களுக்கு பின்னால் ஓட தொடங்கிருச்சு. பிசாசு இயேசுவை கூட்டிட்டு போய் மலைக்கு மேல உலகத்தின் ராஜ்யங்களும் அந்த மகிமைகளை காட்டி என்னை தாழ விழுந்து பணிந்து கொண்டால் இவைகளை தருவேன்னு சொன்ன மாதிரி இன்னைக்கு ஊழியக்காரர்கள் பெரும்பான்மையானவர்கள், பெரும்பான்மையான சபை உலகத்தின் காரியங்களை காட்ட தொடங்கிருச்சு. எல்லாரும் ஆட்டம் பாட்டத்துக்கு பின்னாடி போயாச்சு. உலகத்தின் மேன்மை, உலகத்தின் பட்டம், பதவி, படிப்பு, உலகத்தில் உள்ள ஆஸ்தி, சம்பாத்தியம், இவைகளுக்கு பின்னால் சபை ஓடிக்கொண்டே இருக்கு. உங்களை படிக்க வேணாம்னு சொல்லல, பையனை படிக்க வைங்க. கர்த்தர் ஃபர்ஸ்ட், படிப்பு ரெண்டாவது. உங்களுக்கு என்ன தேவை? தேவையில்லாம மனுஷன் வாழ முடியாது. ட்ரெஸ் தேவை, சாப்பாடு தேவை, வாகனம் தேவை, இன்னைக்கு செல்போன் தேவை, கண்டிப்பா தேவைதான். சவுதி அரேபியாவுக்கு போட்டா ஏசி தேவை, எல்லாமே இருக்க முடியாது, சூடு. இதுவே நீங்க வெளிநாட்டுக்கு ஐரோப்பாவுக்கு போட்டீங்கன்னா ஹீட்டர் தேவை, ஏன்னா குளிர். இங்க தேவையில்லாம யாரும் இல்லை, எல்லாமே தேவை. ஆனா அத்தனையும் ரெண்டாவது, ஆண்டவர் தான் ஃபர்ஸ்ட். எது முதல் இடத்துக்கு வருகிறதோ அது ஒரு நாள் உங்களை கர்த்தரை விட்டு பிரிச்சு விடும். இன்னைக்கு சபைகள்ல பிரசங்கம் பணத்தை பத்தி மாறிடுச்சு. பொருளாதார ஆசீர்வாதம் பெறுவது எப்படின்னு கூட்டமே நடத்துறாங்க. பணக்காரனாவது எப்படின்னு கூட்டமே நடத்துறாங்க. ஆசீர்வாத பெருவிழா நடத்துறாங்க. எது ஆசீர்வாதம் தெரியாம போயிடுச்சு. நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. இயேசுநாதர் தான் ஃபர்ஸ்ட். அவரை சந்திப்பது தான் பிரதானமானது. எப்ப வந்தாலும் அவரோட போக வேண்டும் என்பதுதான் பிரதானமான காரியம். எது அதுக்கு ஆல்டர்னேட்டா வந்து சிலர்லாம் இப்ப சொல்றாங்க பெருமையா, ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வரலையா? வரணும், ஒரு மிக முக்கியமான பிசினஸ் இருக்குது, போனா நல்ல அமௌண்ட் கிடைக்கும். பிசாசு ஒண்ணு திருப்பிட்டான். ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வரலையா? கொஞ்சம் உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்கே, அதனால ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த வாரம் போலான்னு பாக்குறேன். உடம்பு சரியில்லைன்னா ஜெப வீட்டுக்கு வந்து சுகமாகிறதா ப்ரொசீஜர். இப்ப வீட்டுல இருக்கிறதா ப்ரொசீஜர். வீட்டுக்கு வரல, வீட்லயே இருக்கிறீங்களே என்ன எப்படி? ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஆன்லைன்லயே நிறைய சர்ச்சஸ் வருது, ஆன்லைன்லயே நிறைய ப்ரோக்ராம் வருது. இப்போ அங்க போனா ஒரு ஆராதனை ஒரு செய்தி தான். ஆன்லைன்ல அப்படி இல்லை. ஆராதனை ஒரு இடத்துல பார்த்துக்கலாம், செய்தி வேற இடத்துல கேட்டுக்கலாம், ஜபத்துக்கு இன்னொரு இடத்துக்கு போய்க்கலாம், ஆசீர்வாத ஜபத்துக்கு இன்னொரு இடத்துக்கு போய்க்கலாம், உபவாச ஜபத்துக்கு ஒரு இடத்துக்கு போய்க்கலாம், எழுப்புதல் ஜபத்துக்கு இன்னொரு இடத்துக்கு போய்க்கலாம். ஒரே போன்ல உலகம் முழுக்க சுத்தலாம். அநேக காரியங்களில் அலைக்குண்டு திரியாதிருங்கள் இருக்கு பைபிள்ல. இன்னைக்கு கடைசி காலம் அப்படித்தான். சர்ச்சுக்கு வர்றதுக்கு பதிலா நான் அதனால தான் சொல்லிடுறேன், ஆன்லைன் போடவே போடாதீங்க. அன்னைக்கு ஒரு பாஸ்டர் சொன்னார், ஆன்லைன்ல வெளிநாட்டுல நிறைய பேர் நம்ம ப்ரோக்ராம் பாக்குறாங்கன்னாரு. எத்தனை பேருன்னு கேட்டேன். அவர் நான் அந்த கேள்வி கேட்பேன்னு எதிர்பார்க்கல. எத்தனை பேருன்னு எப்படி ஒரு மூணுல இருந்து அஞ்சு பேர் பாக்குறாங்க. நான் சொன்னேன், ரெக்கார்ட் பண்ணிட்டு அப்புறமா அனுப்புவோம், ஆன்லைன்ல கட் பண்ணிருங்க. வெளியிருந்து அஞ்சு பேர் பாக்குறாங்கிறது முக்கியம் இல்லை, உள்ள இருக்கிற ஐம்பது பேர் வரமாட்டாங்க, வீட்லயே உட்காந்துக்கிறாங்க, ஆன்லைன்லயே பாத்துக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு நாள் சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, அப்படியே செய்தியும் போட்டு விட்டு அவங்களோடய பேசிக்கலாம். பாஸ்டர் கேட்டா சொல்லிக்கலாம், ஆன்லைன்ல பார்த்துட்டோம். சபை கூடி வருவதை சிலர் விட்டு விடுகிறது போல நீங்களும் விட்டு விடாதிருங்கள். சபை பரிசுத்தம் பண்ண வேண்டிய காலத்துக்கு வந்துருச்சு. மணவாளன் வாசல் அருகே நின்று கொண்டிருக்கிறார். எப்போது வேணாலும் கர்த்தருடைய வருகை வரும். அல்லேலூயா. அவரை சந்திக்க எதிர்கொண்டு போக வேண்டியது மட்டும்தான் இனி பாக்கி. இன்னும் இதே மாதிரி உலகத்துக்கு பின்னால் ஓடுகிற அநேக சபைகள் இருக்கு. நீங்க ஓடுறீங்கன்னு சொல்லல, ஓடுகிற சபைகள் இருக்கு. கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கிற காலம். நீங்களும் கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. வந்து நூதனமா சொல்லுவாங்க, எங்க சர்ச்சுக்கு ஒரு தடவை வந்து பாருங்க, எங்க பைபிள் ஸ்டடிக்கு ஒரு தடவை வந்து பாருங்க, எங்க வீட்டுல ஒரு கூட்டம் வச்சிருக்கிறோம், இஸ்ரேல்ல இருந்து ரபி வராரு, கொரியால இருந்து ஒரு பாஸ்டர் வராரு, எங்க வந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு மேய்ப்பன், உங்களுக்கு ஒரு சபை, உங்களுக்கு ஒரு போதனை, இது போதுமானதாக இருக்கு. இதோடு அப்படியே பரலோகத்துக்கு போயிருங்க, அதான் நல்லது. இல்ல கஷ்டம். கடைசி காலம், எவனை விழுங்கலாமோ என்று பிசாசு வகை தேடி சுத்தி திரியிறான். அதுல பலியாகிற ஆடா நீங்க இருக்காது. வெகு சீக்கிரத்தில் ஆண்டவர் வரப்போகிறார். இனி காலம் நாம் ஜெபிக்க போகிறோம்.